சூப்பர் சொல்லுங்க.
சூப்பர் சொல்லுங்க.
ஆ அரை காணும் விடுங்க.
பாத்தியா சிரிக்கிறா.
ஏய், ஆளுக்கு ஒரு சந்தோஷம். எல்லாம் புதுசா
இங்கே
அப்ப இப்ப அங்க போய் புட்டும் சாப்பிட வேண்டிய இடம் வேற போகுது.
ஓ
அப்ப வெம்பெல்லாம்
நல்லா தான் இருக்கு.
ஓ உண்மைதான்.
ஆ பொது இடங்கள்ல போடு. இதெல்லாம் இப்படி யாழ்ப்பாணம் பக்கம் இருந்தா மெனக்கடை பின்னேற பின்னேற யாழ்ப்பாணம் போகணும்.
இது பொம்பளையாலும் செய்யலாம், செஞ்சு பாருங்க. தானேக்கா நீங்க செஞ்சு பாருங்க. தானேக்கா இது செய்து பாருங்க.
செய்ய
ஆனா இது தொங்குறது தானே.
மேல தொங்கவும் மேலும் மற்ற மேலே போய் மேலே போய் வேற போய் வரலாம்.
அது கொஞ்சம் விட்டே இல்லை.
டீ யாத்திரையല്ലോ.
ஓ ரியானா
ஆ ஆ ஏணி வச்சு தானே வரணும்.
ஆளுங்க இது என்ன இந்த தொங்குறதா?
மேலே மேலே போய் வரலாம்.
கோவிலும் வருந்ததுதான் ஆள் இந்திய
சரி இப்படி செய்ய பின்னாடி நான் பின்னாடியில கையில கொடுத்து எழும்பேலாம் போய்
ஒழும்பில ஒழும்பில
நாளை கொண்டு போய் மூணு மிளகாவோட ஏண்டா எல்லாரும் பார்த்துட்டு அவர் ஒருத்தர் என்ன பயப்படாத. கீழே பிடி, கீழே பிடி, கீழே பிடி.
இதுல இதுல காலத்துல கீழே
ஆ ரைட்.
மூச்சு இழுத்து
மூச்சு இழுத்து விடு.
விட்டு தூங்க, விட்டு தூக்கணும், விட்டு ஆ விட்டு இழுக்கணும்.
உயரமா கிடக்கு.
கையால
மேலே போயிட்டு கீழே
ஆள் சரி
ஆ
மேலே
இதுக்கு மேல எழு
இல்லாட்டி இப்போ அப்பா போய் காட்டுவேன் உங்களுக்கு.
பதிஞ்சிருந்தா தான் கிளம்புவேன். வேற கொஞ்சம் உயரம் கூடி போயிட்டு போல.
இதுக்கு மேல எழும்பாரு.
ஆ பாத்தியா இந்த வீட்டுக்கார பிள்ளை என்ன
நேற்று நேற்று இரவு தான் வெளிநாட்டுல இருந்து வந்தேன். எந்த இடத்துல போக போறோம்?
நாங்கள் வந்து இப்போ போர்ட் பார்க் போக போகிறோம்.
போட் பார்க்கணும்னா எவ்வளோ இருக்கு?
இப்போ கோட்பாக்கன்னு இருக்க இப்போ நாங்கள் வந்து இந்த நேற்றைக்கு வந்து ஆனால் இங்கே இவற்றை வீட்டை தான் வந்திருக்கிறோம்.
டவுனுக்கு அங்கால நாங்கள் போக போகிறோம். அங்கே வந்து
என்ன இவற்றை வீட்டை வந்து இன்றைக்கு முழுக்க இங்கேயும் பார்த்துட்டு சாப்பிட்டாச்சு.
மத்தியானம் எல்லாம் மடிவா சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டு இப்போ மாலைக்கே விழிக்கிறோம்.
ம்
அந்த இடம் இங்கேன்றது கைவிர கிளம்பு சொல்லு.
எந்த இடம் மட்டும் இருக்கா?
நாங்கள் இப்போ போக போகிறது போர்ட் பார்க் போக போகிறோம். அது டவுனுக்கு பின் பக்கத்தில் இருக்குது. அங்கே நைட்டில் எந்த டைமில் நம்ம ஆறு மணி ஆறரை அப்புறம் போய்க்கலாம். அந்த இடம் நல்ல வெளிச்சமாகவும் பார்க்க நல்ல இதாகவும் இருக்கும்.
நைட்லாம் பார்க்கலாம்.
ஓ நைட்டில் நல்லா இருக்கும்.
நேற்று இருக்கும்,
ஆ என்ன மாதிரி நிறைய பேர் வந்து பார்க்குற இடமா?
ஓ பார்க்க ஓ அங்கே ஆட்கள் வருவாங்க, நல்ல இதாக இருக்கும். டூரிஸ்ட் மாதிரி டூரிஸ்ட் இது மாதிரி வந்து ரெஸ்டாரண்ட்.
நல்ல வெளிச்சங்களாக இருக்கும்.
ஓ
ஆனால் நாங்கள் ரெண்டு மூணு பேரும் மட்டக்களப்பு வந்துட்டோம். ஆனால் அந்த இடத்துக்கு ஒரு நாளும் போனேன் இல்லை.
ஆ
ரெண்டை தான் போக போகிறோம். புதுசாக சொல்லுது பார்ப்போம், ஒருக்கா போய் பார்த்துட்டு.
வருவோம் என்ன.
என்ன ஸ்பெஷாலிட்டி என்ன மாதிரி அங்கே?
அங்கே ஃபுட் அதுகள் கொஞ்சம் டேஸ்டியாகவும் இதாகவும் இருக்கும்.
ஆ
நம்ம கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
ஓ
அப்போ இப்போ அங்கே போய் புட்டும் சாப்பிட வேண்டிய இடம் வேற போகுது.
ஓ
ஓ அப்போ வெம்பெல்லாம்
ஓ
வெம்பெல்லாம் அங்கே போய் சாப்பிட்டு வர வேண்டிய
ஆ ஆ
சரி, ஒரு நாளும் போகல நாங்களும். ஆனால் இன்றைக்கு தான்
போயில தானே.
அப்போ இன்னைக்கு அவையும்
தம்பியில
அது பிடிக்கும், எல்லாருக்கும்
பெருத்தவங்க.
புதுசாக சொல்கிறேன், ஒருக்கா போய் பார்ப்போம், ஒருக்கா பார்த்துட்டு.
பிடிச்ச பிளேஸ் தான்.
சரி பார்ப்போம்.
ஆனால் இந்த கிளைமேட்டும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையாக இருக்குது தானே. வெயில் எல்லாம் குறைஞ்சு ஒரு மாலை பின்னேரமானபடியால் அந்த இதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியும்
அது இப்போ மாறியாக ஆக
ம்
இருக்கும். அந்த ரீதியில தான் நாங்கள் இந்த பின்னேரத்தை ஏம் பண்ணி வலிக்கிறோம். வலிக்கிற காரணம் என்னென்னா கிளைமேட் பிரச்சனை வந்து காடு
ஸ்பெஷலி அங்கே பின்னேரம் தானே, பொழுதோட தானே.
ஆ பின்னேரத்தில் லைட் வெளிச்சங்கள்
ஆ
படம் வெளிச்சமாகவும் இருக்கும்.
நல்லா இருக்கும் பார்க்க.
பெட்டிக்குள்ளாக வந்திருப்பீங்க. ஆனால் நைட்டில் சில பேருக்கு பார்க்கறதுக்குரிய சான்ஸ் கிடைச்சிருக்காது. வந்துட்டு உடனே போகிறாக்களும் இருக்குன்னா நைட்டில் பார்க்குறதுக்கு சான்ஸ் இல்லாத ஆக்கள் நீங்கள் இன்றைக்கு வடிவாக தெளிவாக பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் என்ன மாதிரி என்னன்னு
அப்போ இந்த போராக்களையும் கூப்பிடுங்க, போவோம் கொஞ்சம்.
ஓ மச்சான்
என்ன மாதிரி எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக காட்டுவோம். நீங்கள் வடிவாக பார்க்கலாம்.
ஆறு போகிற வர சொல்லுங்க மாட்டேன். யார் வேறு வழக்கிட்டாக்கள்.
போராக்கள் இருக்கா வர சொல்லுங்க. வாங்க வாங்க பிள்ளை, நினைவில்லையே,
வாங்க வார
எல்லாரும் வாங்கோ.
வாங்க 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 வருகிற.
கை மாறு வாங்க.
சரி வரையினம்
அப்போ இல்லை நீங்களும் போறீங்களா பாடி? ஆ வாங்க பிரசாதம் போறீங்களே.
அப்படியே வாராக்களை பாருங்க, ஆக்கள் என்ன மாதிரி ஸ்டைலில் எப்படி வழிகட்டு நிற்கிறவங்கள பாருங்க.
இவன் இந்த பக்கத்தை பாருங்க
ஆக்கள் வெளிநாட்டிலேருந்து வந்த ஆக்கள் மாதிரி.
பாருங்க எப்படி வலிக்கிட்டு ஆமாம்.
வாங்க மச்சால் மச்சால காணையில
அங்கே ஒரு தம்பதி நிற்கிறேன் வாங்க.
ம்
அதிலும் ஒரு தம்பதி நிற்கிறேன், ரெண்டு பேரும்
அது ரெண்டு பேர் நிக்கிறோம். வீட்டை
எல்லாம் தம்பது தம்பது தான் நிற்கணும்.
தம்பதி தம்பதியாக தான் நிற்கிறேன். மற்ற இன்னும் மேலே கிடக்குது ஆக்கள். வர சொல்லுங்க சிலையா.
பைக் வருதா?
இவங்க இந்த வீட்டுக்கார பிள்ளை என்ன?
நேற்று நேற்று இரவு தான் வெளிநாட்டிலேருந்து வந்தேன் நான்.
ஏ அது இந்த பார்க்க அப்படி தான் இருக்குன்ற சொல்றீங்க. ஆ சரி இப்போ
சரி என்ன இப்போ நாங்கள் வெளுக்கிடுவோம் என்ன வெளுக்கிட்டு.
அப்போ நாங்கள் வலிக்கிடுவோம்,
வலிக்கிடுவோம்.
சரி அவங்க பிரச்சனை சரி.
போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக போடுவோம், பாருங்க அப்படின்னு சொல்லி.
அதை விட இந்த சின்ன குட்டியை பாருங்க, இவ்வளவு சந்தோஷமா வலிக்கிட்டு உற்சாகமா நிக்குதுன்னு சொல்லி பாருங்க.
இவா பாருங்க ஆளை.
ஆ
அதானே சந்தோஷம் என்ன.
சந்தோஷம் என்ன சந்தோஷம்னா இதான் எங்களுக்கு சந்தோஷம் என்ன.
அது அது எப்படி
ம்
இந்த பாருங்க வேறதான் பாய் காட்டுறா.
வராங்க?
அங்க அம்மா பாய் காட்டி விடுங்க.
பாய் காட்டுறேன், பாய் காட்டி விடு மாமாக்கு.
மாமாக்கு பாய் காட்டுங்க.
இரவு ஓடியா
ஆ அது
பாய் காட்டுறா.
இரவு இருக்கா பாய் சொல்லி
ஆ
ஆ
இடம் இருக்கு, இருக்கலாம். இடம் இருக்கு, உள்ளுக்கு இருக்கு, இருக்கலாம். ஓ இருக்கலாம் இருக்கலாம்.
காந்தி
காந்தி காந்தி பார்க்.
ஆமாம்.
காந்தி பார்க்கை தாண்டி போய் கொண்டிருக்கோமா?
கண்டிப்பாக இங்கே
இதில் ஒரு ரவுண்டை போட்டு அங்கே இடது பக்கமா?
இப்போ போகிற இடம் சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டீங்க.
இப்போ இந்த இடமும் கூட
இந்த வீடியோவில்
காந்தி பேக் தான் தாண்டி போகிறோம்.
தாண்டி தாண்டி போய் கொண்டிருக்கீங்க.
ஆ
பின்ன கடிச்சு போகணும்.
கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. ஏற்கனவே எல்லாம் கருப்பான ஆக்கள்லான்னு அது அது வீடியோவில் வீடியோவில் இன்னும் ஆளும் கருப்பாக காட்டுது.
அதான் தெரியுது இல்ல லைட். ம்
அப்படி பெரிய வீடியோவுக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்.
கொஞ்சம் சமாளித்து அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. ம் எங்கட ஹெட் ஹெட் பாஸை
அதான் வெளிச்சத்துலயும் தெரியாம இருக்கு.
ஆமாம்,
பாருங்க. ஹெட் பாஸ் எப்படி இருக்கா ரெண்டாள்
இதில் சைட்டில்
சின்ன ஆக்களை பாருங்க.
இங்கே வந்துறாங்கல்லானே.
இங்கேயா?
ம்
ஜெரிஸ் நித்திர
சரி பரவாயில்லை, எடுப்போம்.
ஜெரோமி.
அதனால
இங்கே வந்ததா அண்ணா?
ஓ அதுக்காக கொண்டு வேன் விட்டேன் நான் வந்து.
இந்த போட்டுக்கு
ஆ ஆ ஆ ஆ
வேணும் தான் வந்தேன்.
ஓ
எங்க வந்து
பரவாயில்லை, புதுசாக காட்டுவோமா? அது வந்து நல்ல இருட்டாக கிடக்குல்ல.
சரி, இப்போ கிட்ட கிட்ட வந்து கொண்டிருக்கோம்.
அதுக்குள்ள அவர் வந்ததான் சுரையா, ஏற்கனவே வந்ததான்.
வந்துறாங்க வந்துறாங்க. இந்த அதெல்லாம் கொண்டு வேன் விட்டேன் நான்.
நீங்கள் பார்க்கலையா அந்த வீடியோ சுரையா?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வானத்தால் வந்து இறங்கிட்டோம். இறங்கிட்டு வரதுக்கிட்ட பார்த்தோம்னு சொன்னால் பெரிய பில்டிங் ஒன்று கட்டிக்கிறாங்க. நாங்கள் போன முறை வரைக்குள்ள இந்த பில்டிங் ஒரு குறையாக தான் வேலை செய்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஃபுல்லாக எல்லாம் வேலை இப்பயும் வேலை தான் செய்து கொண்டு இருக்கணும். எங்களோட யாழ்ப்பாண நூலகம் இருக்குது தானே, அந்த நூலகத்தில் சேப்பில் அடிச்சிருக்கேன்.
ம்
ஆனால் நூலகம் என்ன தெரியல. நூலகம் வாரத்துக்கு இதுக்குள்ளே சான்ஸ் இருக்காது பெருசாக.
ஒரு பள்ளி மாதிரி இருக்கேன்னு அது என்ன மாதிரி திறந்த அப்புறம் தெரியும் என்ன மாதிரின்றதை.
ஒரு முஸ்லீமாகிட்ட முஸ்லீமாகிட்ட பள்ளி மாதிரி இருக்குது. போன முறை ரெண்டு வருஷத்துக்கு வரைக்குள்ள நோ நோமலாக கட்டியிருந்தது. இப்போ வரைக்குள்ள அரைவாசி திட்டம் வேலை நடந்திருக்கு.
ஆ இந்த நூலக கட்டடம் எல்லாம் அப்போ நாங்கள் வரைக்கும் இல்லை, இப்போ தான் புதுசாக கட்டு கட்டப்படுது.
ஓ, இப்போதான் புதுசாக வந்துருக்கு. ஓ,
செல்லங்களேப்பா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. போன முறை வரைக்குள்ள நாங்கள் இப்படி லைட் இல்லை, லைட் வல் பார்க்கல.
லைட்டுகள் இல்லை, மற்ற இப்படி மரம் வளரவும் இல்லை.
மரம் சின்ன மரம் தான் இருந்தது.
மரங்கள் இப்படி வளர சின்னதாக தான் இருக்கு.
அப்பேக்க மரம் சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளை இப்போ பெரிய பிள்ளை ஆயிடுச்சு.
ம்
அப்போ சின்ன பிள்ளை
இப்போ ரெண்டு வயசு ரெண்டு வருஷம் மட்டும் சொன்னா அவர் ரெண்டு வயசு கூட வந்துருக்கு.
கூட வந்துருக்குங்க.
இதால போகலாம் போல.
எல்லாத்தையும் பார்த்து கொண்டு அப்படியே நாங்கள் இங்கே கடந்து போவோம்.
ஓ, அதை பார்த்து நான் போன முறை
வாங்க, இப்போ இங்கே நூலகம் பார்க்க போறீங்களா?
ஆனா போன முறை வரைக்குள்ள இந்த பில்டிங் பெருசாக கட்டுப்படி.
நூலகம் கிட்ட போயினா தானே சும்மா அந்த மேல் தோட்டமா பார்க்கலாம்.
ஆ, நீங்கள் இடத்தை காட்டலாமே.
கிட்ட போயிடாதானே நூலகம்.
யாழ்ப்பாண நூலகம் இருக்கு அந்த மெதத்தில் அடிச்சு சத்தம் போடக்கூடாது.
இந்த நூலாம் பார்த்து
இது இதுக்கு வரையில குறையில ரெண்டு ஜோடியா கட்டிடம் கட்டி.
ஓ,
ம்
கட்டடம் குறைவா இருந்துச்சு.
ஆனா அப்பயே அடிக்கல.
அதான் என்னென்ன கட்டுறது இப்படி ஃபுல்லா பார்க்கல.
இப்ப கட்டினோம் புதுசா.
ஓ, ஹோட்டலெல்லாம் அடிச்சு மற்றது இந்த கட்டடம் இல்லை என்ன?
கீழே இறங்க போறீங்களா?
கட்டிடம் குறை வேலையோடு நின்றுருக்கு
கட்டிடம் இல்ல.
ஓ,
போன முறை வரைக்கும். இப்போ பூர்த்தி அடைஞ்ச நிலையில இருக்கு.
இது என்ன நூலகம்? லை நூலகமா? சரியா, லைப்ரரியா இருக்காடா? இது வேற ஏதாச்சும் கண்டு என்ன எப்படி அந்த லைப்ரரிக்காக
அதான் லைப்ரரி இப்படி பெருசு.
பள்ளி ஷேப்லானே இருக்கு.
எப்படி கட்டப்படும்?
ம்
எல்லாம் போட்டு
அந்த டைம் குழப்பி போச்சு.
இப்படி இந்த உள்ளுக்கு விட மாட்டாங்க. இன்னும்
அப்படி இல்லை, இது வந்து
இன்னும் வேலையில் நடந்து கொண்டு இருக்கு. ஃபுல்லாக இன்னும் முடியல.
முடியல.
எங்கே எல்லாம் அப்படியே
இந்த பகுதியெல்லாம் கட்டுறது கட்டடம் குறையோடு செய்யப்பட்ட நிலையில் இருக்கு. மேலுக்கு அங்கே கட்டு எழுப்புனபடி கட்டெல்லாம் அங்கே இருக்கிறதால இந்த மேலே முடியலைன்னு நினைக்கிறேன்.
ம்
எப்போ முடிச்சு கொடுப்பீர்கள்?
அப்போ உங்களோட கருத்து என்ன சொல்ல இல்லையாப்பா? இது என்ன மாதிரி பில்டு வேலை முடிஞ்சுதா இல்லாட்டி முடியாம இருக்கு?
இல்லை, இன்னும் கிடக்கு, கொஞ்சம் வேலை கிடக்கு.
ஆ
இப்போ எங்கே அவசரத்துக்கு செய்யலாது, இன்னும் கொஞ்சம் வேலை கிடக்கு. அதை முடிச்சு கொண்டு பார்ப்போம் என்ன.
அதுதானே.
ஓ
அடுத்த இன்னும் ரெண்டு வருஷம் வரைக்குள்ள எல்லாம் ஓப்பனிங் முடிஞ்சிருக்கும், உள்ளே போய் பார்க்கலாம்.
எல்லாம் ஆ உள்ளேயும் போகலாம் என்ன.
ஆ
அப்போ நாங்கள் இப்போ வேலை
இப்போ உள்ளுக்கு டைல்ஸ் டைல்ஸ் வேலை நடக்குது.
டைல்ஸ் முடிஞ்சுது.
நடக்குது. அப்போ நாங்கள் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் இங்கே வருவோம்.
உள்ளுக்கு உள்ளுக்கு உள்ளுக்கு
ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷம்.
ஆமாம்.
அப்போ இது பார்த்தாச்சானே, அப்படியே நடந்து போய் இந்த உள்ளுக்கால பார்ப்போமா?
ஓ
அங்கே போய் அங்கே பார்க்கடியும் பார்த்து கப்பலை போய் பார்ப்போமா?
கப்பல் கப்பல் ஒன்று வந்துருக்கு. கப்பலை போய் பாருங்க.
இருக்க லைப்ரரியை பார்த்தாச்சு. அப்போ பார்த்துட்டு இங்கால வந்தோம்னு சொன்னால் நிறைய எக்ஸசைஸ் செய்கிற மாதிரி நிறைய இடங்கள் வச்சு இது வச்சிருக்கிறேன்.
ம் அது இப்போ இதில் கூட வந்து நாங்கள் எல்லாருக்குமே ஒன் டைம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன?
செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் செய்ய முடியாது. அளவுக்கு ஒரு மெல்லிய ஒரு கடை இருக்குது இல்லையா?
ஓ
கடை கேட்க என்ன
கலை
அதுதான் ஏன் அந்த காலை என்ன காலை கொஞ்சம் வயிறு கூட்டிட்டு இதில் குறைச்சிட்டு போகிறானே.
பார்த்து பயப்படலாம். ஓ
பத்து ரூபாய் செய்து குறைச்சிட்டு
ஓ
ம் ம் ம்
போகிறாங்க.
நிறைய
சரி, அப்போ நாங்கள் இதில் வந்து ஒவ்வொன்று ஃபைட்ஸ்லேயும் வந்து செய்கிறத பார்ப்போம். இங்கே ஆளும் வந்து ரெடியாக நிற்கிறார்.
ஓ
இவர் தான் என்னட்டு சொல்கிறது.
ஓ சரி, அது பிரச்சனை.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் ஃபைட் செய்கிறத பார்ப்போம்.
நம்மளை பயிற்சி செய்கிறதானே. ஓ ஆ இங்கே வேற
இங்கே பாருங்க ஆளை பாருங்க ஒருக்கா,
ம்
சின்ன கூட ஆள் கூட செய்ய போறான்.
இங்கே பாருங்க ஆளை.
எங்கட உள்ள பயிற்சி செய்யுத.
ஓகே, சும்மா அதில் இப்படி ஜெலுதிங்கண்டாலும் மேலே தூக்கும்.
ம்
லைட்டா லைட்டா. ஹாய்.
ரைட், சூ
சூ இதில் அப்படிங்க கையை, இதில் அப்படிங்க அப்படி. ஆ ஆளு முறையிலேருந்து தான் இருக்கு.
சரி, அப்படியே
அப்பாச்சியா முதல் கூட்டிக் கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதல் வரைக்கும் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க.
இது
இதெல்லாம் இப்போ புதுசாக ஜிம் செய்கிற மாதிரி எல்லாம் பொது இடங்கள்ல இப்படி வச்சு ஒரு ஒரு இடத்துல என்ன இப்படி பொதுவான இடத்துல இப்படி வைக்கிற இல்லை. ஆனால் இங்கே இப்படி வச்சிருக்காங்க ஜிம் செய்கிறது. மற்ற சின்ன ஆட்களுக்கு அங்கே விளையாட்டு சரி கேஸுகள், மற்றது அந்த அந்த கதிரையில் சுற்றுறதெல்லாம் வச்சிருக்காங்க. மற்றது இதை ஜிம் வாங்க பார்ப்போம்.
இல்லை கொஞ்சம் பேரை விடுங்க, அதில் நடந்து தெரியட்டு மேலே தொங்கிக்கொண்டு போங்க,
நடவு நடவு நடவு
உடம்பு
உடம்புல குறையும்.
இது அப்படியே கொண்டு எழும்புங்க.
வார்.
அந்த இப்படி தொங்குறதா
ம்
அதுதான் அதுதான்.
மேல எலும்பு இப்படி தொங்குற இல்லை, இப்படி பிடிச்சி மேல
மேலே போயிட்டு
மேலே மேலே இருந்து கீழே வர.
மேலே மேலே அப்படியே மேலே போய் கீழே வாங்க ரெண்டு கையால்.
மேலே
மேலே போயிட்டு கீழே
அது சரி,
ஆ
வருவோம். மேலே
இதுக்கு மேல எலும்பாது,
இல்லாட்டி இப்போ அப்பா போய் காட்டுவேன் உங்களுக்கு.
பதிஞ்சிருந்தா தான் கிளம்புவேன். வேறு கொஞ்சம் உயரம் கூடி போயிட்டு போடலாம்.
இதுக்கு மேல எலும்பாது.
ஆ பாத்தீங்க,
நான் நினைக்கிறேன் இப்படித்தான் செய்யறது தெரியும்.
இல்லை இல்லை இல்லை,
ஆ
இல்ல இது இது இப்படி மேலே தான்
சோல்டர் இதெல்லாம் ஆளப்பாங்க அவர்
ஆளை விடுங்க, ஆளை விடுங்க, ஆளை விடுங்க.
நான் கொஞ்சம் பயிற்சி கூட
வந்து
பாத்தீங்க?
அப்படி ஒன்று இல்லை,
பாப்போம்.
ஆமாம் பாப்போம்.
இப்படித்தானே இதுதான் நினைக்கிறேன்.
ஆ காட்டுங்க அப்படி.
அப்படியே மேலே போங்க. உங்களோட ஷோல்டர் இப்படி இல்லை, மேலே மட்டும் பிடிச்சி போங்க.
பாப்போம். ஆ
இப்போ
இப்படி பிடிச்சி
மேலே இல்லை போன
ஓ
ஆ எழும்புங்க பாப்போம். இருக்கா
ஆனா உயரம்
யார் மேலே போயிட்டு கீழே வாரது.
கொஞ்சம் உயரம் எங்கேருந்த இதுக்கு
என்னன்னு சொன்னா உயரம்
நல்லா எங்களுக்கு கூடிட்டு எங்கட கைத்துக்கு
உங்களுக்கு
வெட்டி தான் பதிக்கணும்.
இப்படி நின்றா தான் பிடிச்சி நாங்க எழும்பலாம்.
ம்
இது கொஞ்சம் உயரம்
உயரம் கூட
அவங்க அவசிய காட்டுங்க.
இது என்ன ஐட்டம் அடுத்தது?
இது வந்து நாங்க செய்யறது.
அம்மா தள்ளுங்க.
இதெல்லாம் அப்படி பொது இடங்கள்ல
வீட்டை
இருந்தா கதை வேறு.
உடற்பயிற்சி மாதிரி.
என்ன நடக்கும்
பாருங்க. இது நான் நினைக்கிறேன்
ஷோல்டர்
சொல்றதுக்கு தான். தேடி பாருங்க கிடைக்கும்.
இதெல்லாம் இருந்தால் வீட்டை நான் ஒரு நாளும் செய்வேன்ப்பா.
நீங்க தான் சரியா செய்கிறீங்களா? நீங்க தான் சரியா செய்கிறீங்க.
அண்ணா முன்ன ஜிம் பழகுங்க.
ம்
ஜிம்முக்கு போனால் தானே. ஆனா உண்மையில ஏதோ கொஞ்சம் நெஞ்சுக்கு
நல்ல
விரிச்சு கொடுக்கணும்.
மஞ்சள வாங்க.
கீழேயும் கீழேயும் பிடிச்சிருக்கலாம் கை கீழேயும்.
ஓ கீழேயும் பிடிச்சி
இப்படியும் பிடிக்கலாம்.
ம்
இது நல்லா இருக்கு. நல்லா தான் இருக்கு.
ஓ உண்மைதான்.
இப்படி பொது இடங்கள்ல போடு இதெல்லாம் இப்படி யாழ்ப்பாணம் பக்கம் இருந்தா மெனக்கடை பின்னேற பின்னேற யாழ்ப்பாணம்
இது பொம்பளையாலும் செய்யலாம், செஞ்சு பாருங்க. தானேக்கா நீங்க செஞ்சு பாருங்க. தானேக்கா இது செய்ய
செய்ய ஈஸி இல்ல, கொஞ்சம் கஷ்டம் தான். தூக்கணும் விட்டா சரி. வெயிட்டா கொடுப்பீங்க கை பார்க்க இல்லையா?
உடம்புண்ட வெயிட், உடம்புண்ட வெயிட், உடம்புண்ட வெயிட்டை இழுக்கிறீங்க. உங்களோட வெயிட்டை நீங்க இழுக்கிறீங்க. உங்களோட வெயிட்டை நீங்க இழுக்கிறீங்களா?
அடிக்க போறாங்க.
இங்க பாருங்க.
விடுங்க விடுங்க.
அங்க அவர் அங்க சவால்ற ஏதோ வந்து இதில் செய்கிறீங்களே.
ஆனா உண்மையில யாழ்ப்பாணத்துல எப்படி எல்லாம் பொதுவான இடங்கள்ல இருந்தா மினக்கெட்டு போய் செய்யலாம். இதுல இதுல எப்படி கை
இதுல வைங்க கீழே.
கீழே விடு.
காலையில கீழே
ஆ ரைட்.
மூச்சு இழுத்து விடணும்.
விட்டு தூங்க, விட்டு தூக்கணும், விட்டு ஆ விட்டு இழுக்கணும்.
மூச்சை இழுத்து மேல தூக்குங்க.
இப்ப அப்பா வந்து செய்து காட்டுவான், அப்பா வந்து செய்யல தெரியும் தானே. ஓ வேண்டாம் அப்பா வெயிட் தானே வேண்டாம்.
நீங்க தூக்க
ம்
கடும் வெயிட்டா கிடக்கு.
நம்மள பொடியே தூக்குறது.
அதான் அதான்
அத்தானுக்கு விட்டு வர மனசு இல்ல போல.
அது ஓடுங்க அந்த ச ச அது ச இந்த இது இங்க நீங்க உடம்ப குறை கேட்டியல, அது அதை இழுங்க கையால போய்.
யாழ்ப்பாணத்துல எப்படி பொது இடங்கள்ல இருக்கு மாதிரி இருந்தா உண்மையில பின்னர பின்னர
பழத
எல்லாரும் மாதிரி வந்து
ஆனா உண்மையில ஜிம்முக்கு போய் செய்யறேன்னு சொன்னா உள்ள காசு கட்டணும், அந்த மா குடிக்கணும்,
பின்ன என்ன
ஆனா இது கொஞ்சம் கஷ்டமா கிடக்கு. நானும் முடிச்சு பார்த்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் கிடக்கு.
அது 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 மேங்க அது இப்போ என்னன்னு சொல்ற நல்ல இது எங்கட காலுக்கு நெல்லம்.
ஒன்று தான் இருக்கிறதால ஒன்று பழுதா பழுதா
எங்க சாரணி எங்க இருக்கிற சாரணி அது கொஞ்சம் முடியாது.
ஒன்று ஒன்று பழுதப்பட்ட நிலையில இருக்கு.
ஆ
அதனால நாங்கள் இந்த ஒன்றால தான்
<laughs>
அனுபவம்
ஆள் எல்லாம் செய்யும், வந்தோடனே செய்ய கொடுவாங்க.
பழைய
ஒரு கால் உள்ளே போகுது.
மற்ற பக்கம் பழுதடைஞ்ச நிலையில காணப்படும்.
அதான் உடைஞ்சிருக்கு உடைஞ்சிருக்கு.
அதால நாங்க மற்ற செய்யலாம்.
இப்போ உடைஞ்சதோ குருவோ குரு உடைச்சிட்டு
குரு
மேல
ஒரு சரியான முறையில் படுக்கிறது, படுத்துதுன்றது. ம் இது இங்கே பார் இழுக்கலாம், பார் பார் கடை இழுக்கிற மேலே மேலே தொங்கி இழுக்கிற.
அங்கே இருந்தா ஆ சரி சரி சரி. ஆ ஓ ஓ. ஆ சரி.
ஆ பாபா
இது எங்கட வயிறு குறைக்கிறதுக்கான வயிற்றுக்கான
இது மேலே வயிற்றுக்கோ.
அப்போ கொஞ்சம் பார்க்கத்தான்
செய்யலாம்னா அந்த மற்ற மாதிரி இருக்கு.
யாரோ கேட்டு இல்லை வயிறு குறைக்கிறாங்க நீங்களே.
இங்கே பார்த்து அதுதான் அனுபவம். ஓ எப்படி எடுங்க, கொஞ்சம் எடுங்க எடுங்க, இப்படி எடுக்க போகும் போகும்.
ஆனா இப்ப செய்யற நாளை விடிய எலும்பேல.
அதான் எல்லாம் குறுகி போய் நிக்கும்.
அதில் பார் பார் இழுக்கிறேன்னு இழுக்கலாம், மேலே போய் வர்றது.
அது சரி, கஷ்டம் தான்.
காலை லொக் பண்ணணும்.
லொக் பண்ணி இப்படி வச்சா சரி.
அங்கால பெல்ட்டி அடிக்கணும் தெரியல.
இல்ல இல்ல, நார்மலா வந்து போகும்.
ஒரு நாலு பேர் ஒழும்புங்க மேலே.
நானும் இருக்க செய்யறேன்.
கை கொண்டு
இல்ல கை கழுத்துல கட்டி நிமித்தி எப்படி எடுக்கணும்?
அப்படி எடுக்க
இல்ல இல்ல, ஆனா அப்படி
முயற்சி எடுப்போம் பாப்போம்.
இப்படித்தான் எடுக்கணும்.
இருந்தாலும் நீங்கள் பாருங்க, ஆள் எடுங்க பாருங்க.
அடிக்கலாம். ஆனா உண்மையில நல்ல என்ன நல்ல இதா இருக்கு என்ன செய்ய.
நாளை பிடிக்கும் படி ஒழும்ப.
ஒரு கிழமை செய்தா வண்டி
<laughs>
ஆனா தொப்பையில குறைக்கிற
நாங்களும் ஒரு சின்ன ஒரு முயற்சி ஒன்று எடுத்து பாக்குறோம்.
பாருங்க பாருங்க.
இந்த முயற்சி என்ன கடும் முயற்சி இங்க வா. எப்படி ஆள் எடுப்பது
எப்படி பழைய
ஜம்பனி நலம்புரியல்.
தொப்பையை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல
எப்படி ஆள் எடுப்ப
நீங்க இப்படி இப்படி பின்னுக்கு கையை வச்சு எழும்புனீங்கன்னா நல்ல வேணும். ஆனா இன்னும் ஒரு பத்து எழும்ப மாட்டீங்க இப்படி.
ஆனா உண்மையா வந்தாலும் எடுப்படுக்கிறாது.
உண்மைதான்.
இல்ல யோவேலும் ஆள் இங்க எடுப்பு மினக்கு பேச
சரி, இப்படி செய்ய. நான் பின்னாடியில கையில கொடுத்து எலும்பேலாம் போய்.
எழும்பில எழும்பில.
கொண்டு போய் மூணு மிளகாவோட ஏண்டா எல்லாரும் பார்த்துட்டு அவர் ஒருத்தரம் என்ன ஒழும்பேலாம்.
பின்னாடியில கை கொடுத்து எலும்பேலாம். ஆள் எழு நோம்பலா எலும்பு.
எப்படி என்ன விளையாட்டுக்காரன்
ஆள் நோம்பலா எலும்பு.
பழைய ஜிம்
ஆளை வீட்டுல எதுவும் பிராக்டிஸ் செய்யறவரான்.
என்ன மாதிரி வீட்டுல பயிற்சியில் கொடுத்துன்றான் இருப்பியல் நீங்கள்? ஆ?
நான் கொடுக்குறேன். நான் இப்பதான் எனக்கே தெரியுது போல உத்தரமே.
நீங்க சும்மா ஒரு லாக்கள் கிட்ட நான் ஒரு ஆள் மட்டும்.
ஆ
இது செய்யலாம், இது ஒரு பத்து செய்யலாம், இது ஒரு பத்து அடிக்கலாம்.
பழைய லெவல்ல செய்யலாம். அப்படியா? இது என்ன மேல வச்சுக்கிறாரு?
மேலே அது வார் இழுக்கிற மேலே மேலே போய் வர்றது
கூடாது.
ஏணி வச்சு தானே வரணும்.
இது என்ன இந்த தொங்குறதா?
மேலே மேலே போய் வரலாம், இடைக்கலால மேலே போய் வாங்க.
சரி, அது வந்து உடம்பு போகுமா? சரி,
ஆனா இது தொங்குறது தானே.
மேலே தொங்கவும் மேலே மற்ற மேலே போய் இழு மேலே போய் வர்ற போய் வரலாம்.
இஞ்சு போயிட்டு இந்த கட்டையிற
அது கொஞ்சம் விட்டே இல்லை.
அண்ணா தம்பி அண்ணன் தம்பி
அப்படி அடிக்க
எட்டாவது எட்டாவது எட்டாவது
அதை தூக்கியாவது பிடிச்சி விடுங்க.
அவர் வேற மாடல்ல செய்யறாரா? நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி செய்றீங்க, அவர் வேற மாடல்ல செய்யறாரு.
கவனம்.
ஓ
ஆனா தொப்பைக்கு நல்ல நல்ல
அப்படி போய் வாங்க ஒரு பத்து.
கஷ்டம்.
ஆனால்
அடிக்கல மூன்றோடைய ஆள
மூன்று மூன்று விலையிலாது.
இவர் கொஞ்சம் நைட்டுக்கு சாப்பிடுவேன் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கடைதானே
அப்படி மேலே பிடிச்சி விடும்,
விடட்டா கைய? ஆ ஏய் இல்ல அப்படி. ஆ
யோ எங்க ரிஹானா மதன்
ஆ புண்ணோடிய புண்ணோடிய
ஒருக்கா காட்டி விடுங்க. அதுங்கோ
புடிங்க புடிங்க.
புள்ள புடிங்க.
அப்படிங்க அப்படிங்க.
தொட்டு பார்த்துட்டு வாங்க.
ரெண்டு கையாலையும் பிடிங்க. ஆ ரெண்டு கையாலையும் பிடிங்க பிடிங்க பிடிங்க.
எப்படி
சூப்பர் சொல்லுங்க ரிஹானா, சூப்பர் சொல்லுங்க.
ஆ ஆ அரை காணும்
சூப்பர் சொல்லுங்க.
பாத்தியா சிரிக்கிறா?
விடுங்க. ஏய் ஆளுக்கு ஒரு சந்தோஷம்
ம்.
இங்கே
எல்லாம் புதுசா.
ரைட், ஓகே. இது முடிச்சிட்டு இப்படியே நாங்கள் வந்து ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி அந்த கடலுக்குள்ளேயே வந்து கப்பல் பிளானில் வந்து சரியான முறைக்கு அந்த பல்புகள் எல்லாம் போட்டு க அந்த வந்தாலே அந்த இடத்துல போய் இருக்கணுமன்ற ஒரு ஆசையாகவே இருக்கும். யார் வந்தாலுமே கண்ணை பறிக்கிற மாதிரி லைட் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ளே வந்து எங்களை விரும்பின சாப்பாடை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியும் உள்ளுக்கே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து குடும்பமாக வந்தாலும் சரி, உங்களோட சொந்த க அப்படியானாக்களை கூட்டி கொண்டு வந்தாலும் இந்த இடத்துல வந்து ஒரு சந்தோஷமான நிலைமையில் நின்றுட்டு போகலாம். மற்றது வந்து இது நான் அந்த வீடியோ எடுத்ததுக்கு பிறகு தான் இந்த ரெக்கார்ட் கொடுக்குறேன். ஏன்னா அந்த இதுக்குள்ளே வந்து ஒரு மியூசிக் போட்டிருந்தவங்க. அப்போ அதனடியால் வந்து அது எடுக்கலான்றபடியாக நான் வீட்டை வந்து தான் இதை வந்து நான் இப்போ வாய்ஸ் மெசேஜில் வாய்ஸாக கொடுத்துட்ருக்குறேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போகிறோம் பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து முன்னுக்கு போட்டிருக்க பல்பு போல் மட்டும் இல்லை, இந்த இந்த கதிரையை வந்து பாருங்கள். இந்த கதிரை வந்து எவ்வளோ உயரத்தில் வந்து செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கவே உண்மைக்குமே நல்லா தான் இருக்குது. இதில் வந்து நல்ல காத்தோட்டமாக இருக்கும், நல்லா காற்று விழும், நல்ல நீட்டாக இருக்குது பார்க்க. இதில் வந்து ஒரு ஆளை தூக்கி தான் இருத்தி விடணும் மாதிரி இருக்கும் பார்த்தால். இல்லை என்றால் இப்படி காலை வச்சு தான் ஏறி இதில் இருக்க வேண்டியதாக இருக்கும். என்ன பாருங்கள், நல்ல மரம் சோலைகளை இருந்து இதில் இருந்தாலே ஒரு ரச ரசனையாக தான் இருக்கும். சரி, வந்து இதில் நீங்களும் வந்து ஓய்வெடுத்துட்டு போகலாம். சரி, அப்படியே நாங்கள் இனி உள்ளுக்குள்ளே போக போகிறோம். உள்ளுக்குள்ளே போயிட்டு என்ன மாதிரின்றதை பார்த்துக்கொள்வோம். உள்ளுக்கு உள்ளுக்குள்ளே வரும்பொழுது பாருங்கள், உள்ளுக்க நாங்கள் போக இல்லை, இதுக்கு நீங்கள் வந்தாலும் இதாக தான் இருக்கும். மற்ற அது வந்து உள்ளுக்குள்ளே என்னென்ன மாதிரின்றதை வந்து இதில் இருக்குது. சரி, உள்ளுக்குள்ளே போவோம் பாருங்க. லைட்டுகளெல்லாம் போட்டு அப்படி ஒரு இதாகத்தான் செய்து விட்டுருக்குறாங்க. ஓ, சூப்பராக தான் இருக்கும் உண்மைக்குமே. இப்போ க தண்ணிக்கு கீழே, அதாச்சும் வந்து தண்ணி கீழே தான் இந்த ஒரு கப்பல் பிளானில் வந்து இப்போ தண்ணியில் வந்து கப்பல் நிற்கிறது மாதிரி அந்த கப்பலுக்கு உள்ள நாங்கள் போய் இருக் இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீலாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது போய் நாங்கள் வந்து டைட்டானிக் கப்பலில் இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, எத்தனை மேசை அடுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி இதில் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து இருந்து நீங்கள் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லை, இயற்கையான காற்று தண்ணியில் விழுந்து காற்று வந்து கொண்டிருக்கும். அதுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் வந்து வேறங்க வந்து இப்போ நாங்கள் வந்தது பிறகும் வந்து இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. வரும்பொழுதும் கொஞ்சம் பேர் வெளியில் போனாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மட்டக்களப்பு டவுன் லைட்டு வேலை எல்லாமே அந்த இடத்துல ஃபுல்லாக தெரியுது. என்ன இதில் நிற்கவே எங்களுக்கு ஒரு ஆசையாக தான் இருக்குது. தண்ணியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அப்படி சூப்பராக தான் இருக்குன்னு. அப்போ இதிலே இருந்து விழுந்து வார காற்று தான் எங்களில் விழும். ஓகே, அப்படி இனி அது மட்டும் இல்லை, இனி இந்தியாவில் வந்து பார்ப்போம். இனி இந்தியாவில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு பாருங்க. ஆ, அங்காலையும் தண்ணி தான். அப்படி தண்ணிக்கிடையால் அப்படியே இங்கே வந்து பார்த்தா ஆ சில எப்பா வாரார், சூப்பராக தான் இருக்கான். அவர் சொல்கிறார், உண்மையிலேயே மணியாக தான் இருக்கான். இடம் வந்து வேறு லெவலுக்கு இருக்குன்றார். இதில் நிற்கும் பொழுதே ஒரு ஆசையாக தான் இருக்குதுன்றது மாதிரி ஒரு கப்பலில் போகிற மாதிரி ஒரு ஃபீல். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு பக்கத்தில் போட் போட் ரேஸில் போகலாம். இதில் கப்பலில் இருந்துட்டு நீங்கள் போட்டுக்கு போகிறது மாதிரி. அப்படி இந்த படியால் ஏறி போட்டுக்கு உங்களுக்கு உரிய ஜாக்கெட் எல்லாமே சரியான முறைக்கு அதில் இருக்குது. அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அப்படி அவங்க உங்களை பாதுகாப்பாக இதுக்கு வந்து டிக்கெட் தான் அதை கூட்டிக் கொண்டு போயிட்டு வருவாங்க. சரி, இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு மரம் மாதிரி தடியெல்லாம் வச்சு இப்படி சூப்பராக தான் இருக்குது ஒவ்வொன்றும். இந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு மறக்க முடியாத ஒரு இதாக இருக்கும். என்ன பாருங்க, எங்களோட வந்தவங்க எல்லாருமே இந்த தங்களோட பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு உண்மையிலேயே வாழ்க்கையில் வந்து இதுதான் ஒரு சந்தோஷம். என்ன நம்ம இந்த சந்தோஷத்தை சொந் சொந்தத்தோடு சேர்ந்து அவங்கள அனுபவிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோடு சேர்ந்து நாங்களும் இதில் நிற்கும் பொழுது எங்களுக்கும் அவ்வளோ ஒரு பெரிய அளவு ஒரு சந்தோஷம். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு கலகலப்பாக இருக்க வேண்டிய ஒரு நாள். என்ன பாருங்க, உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, சரி, இப்போ நாங்கள் வந்து டீக்கு ஆர்டர் சொன்னாங்க, டீ வந்துட்டுது. அதாச்சும் இந்த நெஸ்கோப்பி தான்.
அது இந்த இடத்துல இந்த காத்தோட்டமா குடிக்க இன்னும் நல்லா இருக்கு.
இதிலேருந்து குடிக்கும் பொழுது காத்தோட்டமாக இருந்து குடிக்கும் பொழுதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து பீச்சோரமாக போக வேணும் என்ற மாதிரி ரசிப்பாங்க, இரு இருப்பாங்க நினைக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து நாங்கள் அது தண்ணிக்கு மேலே நின்று நெஸ்கோப்பி குடிக்க
நீங்க குடிக்கலாமா?
இல்லை இல்லை, எனக்கு வேணாம் டீ.
சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்களும் ஒரு டீ டைம் இப்படியான இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு உங்களுக்கும் ஒரு என்ஜாயாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன்.
ஆ ஆ எனக்கு கோப்பி வேணும்.
உங்களுக்குமோ சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, மற்றது வந்து என்னென்னு சொல்கிற ஒரு பொழுதுபோக்கும் இந்த நாளை வந்து இப்படி மறக்க முடியாத ஒரு நாளாகவும் இருக்கும். இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாங்கள் தானேன்றது மாதிரி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்க. ஏன்டா இப்படியான இதுகளை வந்து பார்த்து ரசிக்க வேணும், என ரசி ரசித்து சரியான முறைக்கு வாழ வேணும், சந்தோஷமாக இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு தரம் வந்து இப்போ டீ குடிச்சு கொண்டு இருக்கணும். அதுலேயும் வந்து சின்னால் வந்து நித்திரியா போயிட்டான். அவன் நித்திரியா போனபடியாக அவர் வந்து தூக்கி வச்சு கொண்டு நிற்கிறார். இது ஒரு அப்பா செய்ய வேண்டிய பிள்ளைக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. சரி, அங்காலையும் வந்து பார்த்துருப்பீங்க. இதுங்க இந்த லைன்லேயும் வந்து ஃபுல்லாக அடுக்கி கிடக்குது, கதிரை மேசை அடுக்கி கிடக்கு.
மற்றது இதுக்குள்ள பாருங்க, இந்த கதிரையெல்லாம் தெரியும்.
அதே மாதிரிக்கு
அந்த கதிரையெல்லாம் உயரம் உயரமானது.
இந்த கதையெல்லாம் போட்டு பிரீசம் இல்லை, சும்மா குடிங்க.
ஒரு உயரமாக தான் இதுவும் வந்து செய்திருக்கிறாங்க உள்ளுக்குள்ளேயுமே.
நான் என்ன அப்புறம் ரெக்கார்ட் தான் கொடுக்கணும். மியூசிக் எல்லாம்
நாங்கள் மேலே வந்து பல்புகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு இந்த ஒரு சட்டப்படி உண்மைக்குமே இந்த வேறு லெவலில் தான் இது வந்து ஒவ்வொன்றுமே இருக்குது. இந்த பக்கத்தாலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த போட்டெல்லாம் அவங்க நிற்கிறது தெரியுது. நடுவில் அந்த பச்சை புல் முளைச்சது மாதிரி அந்த இதை விரிச்சிருக்கிறாங்க. பாருங்க, இந்த இதில் தான் நான் நீங்கள் வந்தால் போகக்கூடிய ஒரு போட். இந்த போட்டில் நீங்கள் வந்து சர்ரண்டு போய் சிர்ரண்டு வந்து இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நிற்கும் பொழுதே ஒரு ரசனையாக ரசனையாகத்தான் உண்மைக்குமே இருக்குது. அதுலேருந்து ஒரு நெஸ்கோப்பி அடித்தா வேறு லெவலுக்கு தான் இருக்குது.
டீ ஆத்திரியலோ?
ஓ ரியானா டீ. ஆமா, ஆளுங்க சரியான களைப்பு வந்துட்டு.
ஆ ஆ.
அப்பா வந்து பிள்ளைக்கு வந்து டீ ஆற்றி கொண்டு நிற்கிறார். பிள்ளை வந்து கொஞ்சம் இப்போ நித்திரையாக இருந்த பிள்ளை ஒழும்பிட்டு தானே கொஞ்சம் சோர்வடைஞ்ச மாதிரி இருக்கிற நேரம் அவருக்கு வந்து ப பரு. சரி, ஓகே, இப்போ நாங்கள் வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு இப்போ இந்த இடத்துலேருந்து வெளுக்கிறோம். இந்த இடத்துல ஒரு ஒரு பண்ணாக பார்க்க வேணும் என்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்த நாங்கள். நல்லா பிடிச்சிருக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே. நீங்களும் மறக்காமல் இந்த இடத்துக்கு உங்களோட பிள்ளைகளும் சொந்தக்காரரையும் கூட்டி கொண்டு வந்து இப்படியான இடத்துல வந்துட்டு போங்கோ. பாருங்க, அந்த இடத்துல மீன் எல்லாம் ஓடி திரிகிறதும் தெரியுதுன்னு அவர் சொல்கிறார். ஓகே, இதோட வந்து நாங்கள் வந்து அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.